பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பே, தேர்தல் அறிவிப்புகள் வருவதற்கு முன்பே பாஜக முதல் கட்டமான ஒரு பெரும் தோல்வியை பதிவு செய்திருக்கிறது. இரண்டு நிகழ்வுகளை உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஹர்ஷவர்தன், இந்த பெயரை நாம் அவ்வளவு சீக்கிரமாக மறந்துவிட முடியாது. காரணம், இந்தியாவினுடைய சுகாதாரத்துறையின் அமைச்சராக இருந்தவர். எப்போது? கொரோனா பெருந்தொற்று காலத்தில். அந்த ஹர்ஷவர்தன் இப்போது பாஜகவை விட்டு மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பே, தேர்தல் அறிவிப்புகள் வருவதற்கு முன்பே பாஜக முதல் கட்டமான ஒரு பெரும் தோல்வியை பதிவு செய்திருக்கிறது. இரண்டு நிகழ்வுகளை உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஹர்ஷவர்தன், இந்த பெயரை நாம் அவ்வளவு சீக்கிரமாக மறந்துவிட முடியாது. காரணம், இந்தியாவினுடைய சுகாதாரத்துறையின் அமைச்சராக இருந்தவர். எப்போது? கொரோனா பெருந்தொற்று காலத்தில். அந்த ஹர்ஷவர்தன் இப்போது பாஜகவை விட்டு விலகி இருக்கிறார். கடந்த சில தினங்களாக நீங்கள் பார்த்தீர்களானால் கூட்டம் கூட்டமாக பாஜக கட்சியை விட்டு விலகக்கூடிய பிரமுகர்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. ஆரம்பத்தில் கௌதம் காம்பீர், அதே மாதிரி ஜெய் ஜெயந்த் சிங்கா, இப்போது ஹர்ஷவர்தன். ஹர்ஷவர்தன் ஏற்கனவே நீங்க பாத்தீங்க அப்படின்னா கடந்த முறை டெல்லியில் சாந்தினி சவுக்கில் நின்று போட்டியிட்டு பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். அவர் இப்போது பாஜகவினரால் அறிவிக்கப்பட்ட முதல் வேட்பாளர் பட்டியல் இருக்கிறது அல்லவா, அதுல அவருடைய பெயர் இல்லை. அதை தொடர்ந்து ஹர்ஷவர்தன் நான் இனிமேல் பாஜக கட்சியில் தொடரப்போவதில்லை என்று சொல்லி தனக்கு பிடித்த மருத்துவ பணியை செய்வதற்காக எனது சொந்த ஊருக்கு நான் திரும்புகிறேன் என்று நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். இது ஒன்று. இரண்டாவதாக மிக முக்கியமான செய்தி என்பது மேற்கு வங்கத்தில் நடந்திருப்பது. பவன் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பாஜக கட்சியை சார்ந்த நபர் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் மேற்கு வங்கத்தில் யார் யார் எந்தெந்த தொகுதியில் போடுகிறார்கள் என்று modi யால், பாஜகவால் முதற்கட்ட பாஜக வேட்பாளர் பட்டியல் ஒரு தினத்திற்கு முன் வெளியிடப்பட்டது. அதில் பவன் சிங் அவர்களுடைய பெயரும் இருந்தது.
பவன் சிங்கினுடைய பெயர் வேட்பாளர் பட்டியலில் வந்த அடுத்த நொடியே பவன் சிங் சொல்லியிருக்கிறார், நான் போட்டியிட விரும்பவில்லை, நான் பாஜகவினுடைய சார்பாக தாமரை சின்னத்தில் மேற்கு வங்கத்தில் போட்டியிட தயாராகவில்லை என்று அவர் சொல்லி அந்த கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். பாருங்களேன், ஒரு கட்சியில வேட்பாளரா நில்லுப்பா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அவர் சொல்கிறார், இல்ல இல்ல நான் இந்த கட்சியில நின்று போட்டியிட விரும்பல, இந்த கட்சிக்கு நான் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலுக்கு பாஜக வேட்பாளர்களும் தலைவர்களும் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால், நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, ஒரு மிகப்பெரிய தோல்வியை பாஜக முதல் கட்டத்திலேயே சந்தித்திருக்கிறது என்று. நான் இந்த செய்தி வந்துட்டு இருக்கும்போது நமக்கு நம்முடைய ஊடகங்களே இன்னைக்கு ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணி வலுப்பெறுகிறதா? இந்தியா கூட்டணி modi யினுடைய அடிமை ஊடகங்களே இன்றைக்கு எழுத துவங்கி இருக்கிறார்கள். வலுப்பெறுகிறதா இந்தியா கூட்டணி? என்ன காரணம்? அதாவது யார் யாரெல்லாமே பித்து கொண்டு எதோ செய்யலாம் என்று நினைத்திருந்த ஆர் எஸ் எஸ் கண்ணில் மண்ணள்ளி தூவி இருக்கிறார்கள் இந்தியா கூட்டணி தலைவர்கள். செருப்படிதான் கொடுத்திருக்கிறாங்க இல்லையா? அந்த ஒற்றுமையான அந்த ஒரு மேடையில, பீகாருடைய மேடையில் ஒற்றுமையாக நின்று இந்தியா கூட்டணி தலைவர்களை பார்த்தபோது இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் மிகப்பெரிய துணிச்சலும் வந்திருக்கு. காரணம், இவர்களால் பாஜகவை வீழ்த்த முடியும், இவர்களால் ஆர் எஸ் எஸ் ஐ வேறறுக்க முடியும். இதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் நீங்க இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பாஜக கட்சியிலிருந்து கூட்டம் கூட்டமாக விலகி கொண்டிருக்கிறார்கள் அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்கள், பிரமுகர்கள். அப்ப இந்த அளவிற்கு அடியை வாங்கி, நான் என்ன திரும்ப திரும்ப நான் என்ன சொல்றேன்னா, பஞ்சாப்ல இந்த மாதிரியான நிகழ்வு நடந்தது, உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விவசாயிகளுடைய பேரெழுச்சி, modi மண்டியிட்ட செய்தி கடந்த ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னால் நிகழ்ந்தது. இப்போது கூட விவசாயிகள் போராட்டம் ஒரு ஒரு மகத்தான எழுச்சியை நோக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அது வேறு. முதலில் நடத்திய விவசாயிகள் போராட்டத்தின் போது பஞ்சாப்ல சாதாரணமாக நடக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்து தேர்தல்கள்ல பாஜக சார்பாக வேட்பாளராக போட்டியிடுவதற்கு ஆட்கள் யாரும் முன் வரல. நீங்க நல்லா பாத்துங்க, ஒரு மாநிலத்துல போட்டியாளராக போட்டியிடுவதற்கு ஆட்கள் இல்லாத அவல நிலை. இப்போ தமிழ்நாடு ஒத்த ஓட்டு பாஜக அப்படின்னு சொல்லுவோம். கேரளாவுல ஒரு இடம் கூட கிடையாது, ஒரு இடம் கூட கிடையாது. இந்தியாவுடைய பல மாநிலங்கள்ல ஆட்சி பொறுப்பில் இல்லை, பல மாநிலங்கள்ல சீரோ இடங்கள் இருக்குது. ஆனா இங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க தான் உலகத்திலே மிகப்பெரிய கட்சி, எங்க கட்சியில தான் பல கோடி பேர் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நீங்க பாத்தீங்க அப்படின்னா, எண்பது கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற எண்பதுக்கும் அதிகமான பாஜக வேட்பாளருக்கு இந்த முறை போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. இந்த எண்பது பேரும் பாஜகவை விட்டு வெளியே போக போகிறார்கள் செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது.
நீங்க கடந்த காலங்கள்ல எல்லாம் நீங்க அப்படி இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பாருங்க, இதே மாதிரி சில பேருக்கு சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற போது யாரும் கட்சியை விட்டெல்லாம் விலகல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நெருங்கும் போது இப்படி ஒரு முடிவை modi யும் ஆர் எஸ் எஸ் எடுக்கும் போது ஏன் அந்த கட்சியை விட்டு பிரமுகர்கள் எல்லாம் விலகி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. பாஜக மூழ்கி கொண்டிருக்கிறது என்பதுதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.